இப்போது ஒரு பெண்ணை காதலிப்பதற்கு ஊர் நிர்வாகத்தின் அனுமதி தேவை. ஒரு ஆணை காதலிப்பதற்கு, திருமணம் செய்து கொள்வதற்கு ஊர் நிர்வாகத்தின் அனுமதி தேவை. ஊர் நிர்வாகம் அரசாங்கத்தோட அனுமதி தேவை. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருது. அப்போ மக்கள் எல்லாருமே ஊர் ஊராகத்தான் வசிப்பார்கள், கிராமம் கிராமமாக வசிப்பார்கள். அப்போ கிராமம்னா ஒரு நிர்வாகம். அது கிராம நிர்வாகத்தின் அனுமதி இல்லாமல் நீ திருமணம் செய்யக்கூடாது. நாங்கள் திருமணம் செய்ய போகிறோம் அப்படின்னு கிராம நிர்வாகத்திடம் தெரிவித்து அனுமதியை பெற்று நீங்கள் திருமணம் பண்ணிக்கணும். அதுபோல் காதலிக்கு காதல் உறவையும் பதிவு செய்கிற நடைமுறை அங்கு உண்டு. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் காதல் உறவையும் பதிவு செய்து தான் அவங்க காதலிப்பாங்க. நாங்கள் இருவரும் காதலிக்க காதலிக்க முடிவு செய்துள்ளோம் ஒருவரை ஒருவர் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொ தகவல் தெரிவிக்கணும். சரி, ஓகே, நீங்கள் காதலிக்கலாம். அப்போ எதுக்கு அனுமதி வாங்கணும்? எதுக்கு காதலிப்பதற்கு, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிப்பதற்கு எதுக்கு ஊர் நிர்வாகத்திட்ட அனுமதி வாங்கணும்? ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வதற்கு எதற்கு ஊர் நிர்வாகத்திட்ட அனுமதி வாங்கணும்? ஏன்னா இந்த மனிதர்கள் யார் தெரியுமா? ஒரு ஊரில் உள்ள மனிதர்கள் அந்த ஊர் நிர்வாகத்திற்கு சொந்தமானவர்கள். ஒரு ஊருங்கிறது தனி, அங்கே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, அது வந்து அங்கே யாருக்கும் ஒரு நிலமோ சரி வீடோ சரி யாருக்கும் தனி நபருக்கு சொந்தமானது கிடையாது. அங்கே இருக்கிற நிலமும் சரி குடிசைகளும் சரி விவசாய நிலம் எல்லாமே ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. ஊர் நிர்வாகம் எல்லாத்துக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்குது. எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்குது. அப்புறம் ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் எல்லா ஒரே அளவுள்ள குடியிருப்பதற்கான நிலம் கொடுக்கிறது. இது என்னுடைய நிலம், எனக்கு சொந்தமானது, எங்கள் தாத்தா சம்பாதிச்சது அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் ஏற்றத்தாழ்வு வரும். இது நான் எங்கள் எங்களுக்கு சொந்தமானது அப்படிங்கும்போது அதில் ஏற்றத்தாழ்வு. ஒருத்தர் நிறைய நிலம் வச்சுருப்பார், எனக்கு நிலமே இல்லைங்கிற மாதிரி வரும். ஒருத்தர் நிலமே இருக்காது, ஒருத்தர் நிறைய நிலம் இருக்கும், ஒருத்தர்கிட்ட குறைவான நிலம் இருக்கும். அதனால் ஏற்றத்தாழ்வு வரும். அதனால் நிலத்தையும் நிலத்தையும் விளைநிலத்தையும் குடியிருப்புகள் குடியிருப்பு பகுதி எதையுமே வந்து தனி மனிதர் சொந்தம் கொண்டாடக்கூடாது. நிலமும் சரி, குடியிருப்பதற்கான வீடும் சரி, குடிசையும் சரி, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருதுல, அந்த வாழ்க்கையில் நிலமும் சரி குடிசையும் சரி அது யாருக்கு சொந்தம்னா அந்த ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தம். ஊர் நிர்வாகங்கிறது யார்? மக்கள் தான். மக்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு. ஊர் நிர்வாகங்கிறது என்னது? அது யாரோ ஒருத்தருக்கு சொந்தமானது கிடையாது. ஊர் நிர்வாகம் அங்கே அரசர் ராஜாங்கிற நடைமுறையெல்லாம் கிடையாது. சுழற்சி முறையில் அனைவருமே ஒரு ஊரை ஆட்சி செய்வதற்காக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சுழற்சி முறை. நீ அந்த ஊரில் பிறந்துட்டு பெண்கள் தான் ஆட்சி செய்வாங்க. பெண்கள் பிறந்துட்டாலே அவர்கள் அந்த ஊற்றை ஊரை ஆட்சி செய்வதற்கான அந்த தகுதியை பெற்று விடுகிறார்கள். ஒரு இப்போ தான் பிறந்திருக்கும் ஒரு பெண் குழந்தை, அந்த குழந்தைக்கும் அந்த ஊரை ஆட்சி செய்வதற்கான தகுதி வந்துடும். ஒரு ஊரை வந்து ஒரு மாதத்தில் முந்நூறு பெண்கள் ஆட்சி செய்வார்கள். ஒரு ஊரை ஒவ்வொரு முந்நூறு கூட்டு குடும்பங்கள் ஒரு ஊரில் இருக்கும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திலேருந்தும் ஒவ்வொரு பெண் வீதம் முந்நூறு கூட்டு குடும்பத்திலேருந்தும் முந்நூறு பெண்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த ஊரை ஆட்சி செய்வார்கள். இப்போ ஒரு மாதத்தில் முந்நூறு பெண்களை அடுத்த மாதம் இன்னொரு முந்நூறு பெண்கள் ஆட்சி செய்வார்கள். அப்போது இப்போ பிறக்கிற பெண் குழந்தை கூட அந்த ஊரை ஆட்சி செய்ய தகுதி பெற்றவராக ஆகிவிடுவார். அவருக்கு தான் ஒன்றுமே தெரியாது, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கௌரவ பதவி மாதிரி. அதான் முந்நூறு பெண்கள் ஆட்சி செய்கிறாங்களே, சிலர் சின்னவங்களாக இருப்பாங்க, வயசானவங்களாக இருப்பாங்க, சிலர் விவரமாக இருப்பாங்க. அவங்கள வச்சு ஆட்சி செய்ய வேண்டியதான். அது இன்னும் சொல்ல போனால் இயற்கையோடு இணைந்த மனிதர்களுக்கு ஊரை ஆட்சி செய்வது ரொம்ப எளிது. ஏன்னா அங்கே பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. வரி வசூலிக்கிறது, அந்த வரியை வந்து திட்டமிடுறது, அப்புறம் வந்து செலவு பண்ணுறது, அந்த வேலையே அங்கே கிடையாது. பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த நிர்வாகங்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் இன்றைக்கி ஏன் அரசியலில் மக்கள் நிறைய பேர் போட்டி போடுறாங்கன்னா, அங்கே நிறைய கஜானா இருக்குது, பணம் இருக்குது, அதை அதை வச்சு நிறைய சாதிக்கலாம் அல்லது நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது நோக்கி அதை நோக்கி போகிறாங்க. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனிதர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது, வரிங்கிற நடைமுறையே கிடையாது. அதனால் ஒரு நிர்வாகம் ஆட்சி செய்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. அப்படி இருக்கும்போது பெண்களை ஒரு ஒரு ஊரில் உள்ள பெண்கள் அனைவருமே அந்த ஊரை ஆட்சி செய்வதற்கு தகுதியானவர்கள். சுழற்சி முறையில் அந்த ஊரை ஆட்சி செய்வார்கள். ஒவ்வொரு மாதமும் முந்நூறு பெண்கள் வீதம் முந்நூறு பெண்கள் வீதம் ஒவ்வொரு அடுத்த ஒவ்வொரு மா ஒரு மாதத்தில் முந்நூறு பெண்கள், அதுக்கப்புறம் அடுத்த மாதத்தில் இன்னொரு முந்நூறு பெண்கள், இப்படி மூவெட்டு இருபத்தி நாலு. ஒரு ஊரில் நாலாயிரத்தி எட்நூறு பேர் இருப்பாங்க. எட்டு மாதத்தில் அந்த ஊரில் உள்ள அனைத்து பெண்களுமே அந்த ஊரை ஆட்சி செய்து முடித்து விடுவார்கள். ஆட்சி செய்து முடித்து விடுவார்கள். ரெண்டாயிரத்தி நானூறு பேர் ஆட்சி செய்து அப்புறம் திரும்பவும் ஒன்பதாம் மாதத்தில் திரும்பவும் அந்த முதல் மாதம் ஆட்சி செய்த அந்த முந்நூறு பெண்கள் மீண்டும் சுழற்சி முறையில் ஆட்சி செய்வார்கள். பெண்கள் தான் ஆட்சியாளர்கள், ஆண்கள் பெண்களின் உதவியாளர்கள். ஆட்சி செய்கிற பெண்களின் உதவியாளர்களாக ஆண்கள் இருப்பார்கள். இதுதான் வந்து அங்கே அங்கே இருக்கிற நடைமுறை. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது அங்கே உள்ளவர்கள் ஒரு ஊர் ஊருங்கிறது யாருக்கு சொந்தம் அப்படின்னா, நிலமாக இருக்கட்டும், விவசாய நிலமாக இருக்கட்டும், குடிசையாக இருக்கட்டும், அந்த கூட்டு குடும்ப குடும்பங்கள் அமைந்திருக்கிற குடியிருப்பு பகுதியாக இருக்கட்டும், அங்கே நிறைய விளையாட்டு மைதானம் இருக்கும், கலைப்பூங்கா, நிலமும் சரி, எது எல்லாமே மரமும் சரி, செடி கொடிகளும் சரி, நிலமும் சரி, எல்லாமே ஊர் நிர்வாகத்துக்கு தான் சொந்தம். ஊர் நிர்வாகம் என்ன பண்ணுன்னா, அந்த ஊரில் இருக்கிற மொத்த நிலப்பரப்பையும் அந்த ஊரில் உள்ள அனைவருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கிறது. எட்டு வயசுக்கு மேலே ஆன உடனே ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. கொடுக்க மாட்டோம். முதல்ல வந்து என்னென்னா, ஒவ்வொரு கூட்டு குடும்பத்துக்கும் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலம் ஒதுக்கப்பட்டு விடும் முன்கூட்டியே. அப்போது அந்த கூட்டு கூட்டு குடும்பத்தில் மொத்தம் பதினாறு பேருக்கு மேலே அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு குழந்தைகளுக்கு மேல் பெறாமல் இருந்தால் ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணும், அதுக்கு மேலே பெறவே கூடாது. அப்படி இருந்தால் அந்த ஒரு மக்கள் தொகை எண்ணிக்கை எப்போதுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு இரண்டு குழந்தைகளை இந்த பூமிக்கு கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க, அவங்க போய்டும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தனது வா த இந்த பூமிக்கு தன் சார்பாக ஒருத்தரை கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது மக்கள் தொகை கூடவே செய்யாது, குறையவும் செய்யாது. அது அந்த வகையில் வந்து ஒரு கூட்டு குடும்பத்தின் மக்கள் தொகை எப்போவுமே முப்பத்தி ரெண்டு பதினாறு தான் இருக்கும். பதினாறு பதினாறு தாண்டாது.
குறைவும் செய்யாது. ரெண்டு குழந்தைகள் கண்டிப்பாக பெறணும். ரெண்டு குழந்தைகள் மேலே பெறக்கூடாது, ரெண்டு குழந்தைகளுக்கும் குறைவாகவும் பெறக்கூடாது. அப்படி இருந்தால் அப்போது முன்கூட்டியே நீங்கள் ஒரு கூட்டு குடும்பத்துக்கு முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலத்தை ஒதுக்கிடலாம். எட்டு வயசுக்கு மே ஒரு கூட்டு குடும்பத்தில் உள்ள எட் பிள்ளைகள் எட்டு வயசுக்கு மேலே ஆச்சுன்னா அந்த கூட்டு குடும்பத்துக்கு முன்கூட்டியே ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ள அந்த முப்பத்தி ரெண்டு ஏக்கர் விளைநிலத்திலிருந்து ஒரு இரண்டு ஏக்கர் விளைநிலத்தை எட்டு வயசுக்கு மேலே தாண்டின எட்டு வயசு பூர்த்தியான ஒரு ந அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு கொடுத்து விட வேண்டியதுதான். அவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரே அளவு விளைநிலம் தான். இப்படி ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு ஊரில் உள்ள விளைநிலம், குடியிருப்பு பகுதி எல்லாமே சரி, அங்கே உள்ள மனிதர்களும் அந்த ஊருக்கு சொந்தமானவர்கள் தான். எப்படி விளைநிலம், குடிசைகள், அந்த ஊரில் உள்ள ப்ராப்பர்ட்டி எல்லாமே அந்த ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. யாரும் இது என்னுடையது, இது இது வந்து ஊர் நிர்வாகத்துக்கு. ஊர் நிர்வாகம் என்ன பண்ணுது, ஒவ்வொருக்கும் பொறுப்பில் கொடுக்குது. இது ஓன் நிலம்னு கொடுக்குது. ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமான நிலத்துலேருந்து எட்டு வயசுக்கு மேலே மேலே கடை எட்டு வயசு பூர்த்தியான ஒருவருக்கு இந்த எட்டு வயசு ஒன்று கடந்துருச்சு, அதனால் இப்போ நீ ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஊர் நிர்வாகம் வந்து ஓன் பொறுப்பில் இது உன்னுடையது அப்படின்னு கொடுக்குது. ஆனால் அடிப்படையில் அது எது ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமான ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமான ஒரு விளைநிலத்தை எட்டு வயசுக்கு பூர்த்தியான உடனே அவங்களுக்கு அது இது உன்னுடையதுன்னு கொடுக்குது. அப்போ இது என்னுடையதுன்னு நான் எட்டு வயசுக்கு மேலே கடந்தவங்க எடுத்துப்பாங்க. இது என்னுடைய விளைநிலம் அப்படின்னு சொல்லுவாங்க, இது என்னுடைய குடும்பம். ஆனால் அந்த அந்த குடும்பம் அமைந்திருக்கிற நிலப்பரப்பு இது எல்லாமே ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. ஊர் நிர்வாகம் எல்லாத்துக்கும் சமமாக பிரித்து கொடுக்கும். இதுதான் வந்து அப்போது அங்கே உள்ள மனிதர்களும் ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானது தான். அந்த ஒரு ஊரில் வசிக்கிற ஊர் நி ஒரு ஊரில் உள்ள நிலப்பரப்பு எல்லாமே அந்த ஊருக்கு சொந்தமானது. அதுபோல் அந்த ஊரில் வசிக்கிற மனிதர்களும் அந்த ஊருக்கு சொந்தமானவர்கள் தான். அதனால்தான் நீ கல்யாணம் பண்ணால் ச ஒரு ஊர் நிர்வாகத்திட்ட அனுமதி கேட்கணும். நீ காதலித்தாலோ நாங்கள் காதலிக்கிறோம், காதலிக்க போகிறோம் என ஊர் நிர்வாகத்திடம் பதிவு செய்து அனுமதி பெற வேண்டும். ஒரு காதலிக்கிறதா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஊர் நிர்வாகம் சம்மதம் தெரிவிக்கணும். ஊருக்கு கட்டுப்படணும். ஏனென்றால் அங்குள்ள ஒரு ஊரில் வசிக்கின்ற மனிதர்கள், மக்கள் அனைவரும் ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானவர்கள். ஊர் நிர்வாகங்கிறது யார்? அந்த ஊரில் உள்ள மக்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கிய ஒரு அமைப்பு. அதான் ஊர் நிர்வாகம். அந்த மக்கள் தான் அந்த அமைப்பை உருவாக்குறாங்க. மக்கள் தான் அவர்களை ஆட்சி செய்கிறார்கள். மக்களே தங்களை ஆட்சி செய்கிறார்கள். பெண்கள் ஆட்சி செய்கிறார்கள். அப்போ ஊர் நிர்வாகத்தை யார் ஆட்சி செய்கிறா? பெண்கள் ஆட்சி செய்கிறாங்க. அப்போ ஊர் நிர்வாகம் யாருக்கு சொந்தமானது? பெண்களுக்கு சொந்தமானது. இந்த மாதிரி அதனால தான் வந்து காதலிப்பதாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஊர் நிர்வாகத்திட்ட ஏன் அனுமதி கேட்கணும்? நாங்கள் கல்யாணம் பண்ணுறதா இருந்தாலும் காதலிப்பதாக இருந்தாலும் இதே எதுக்கு ஊர் நிர்வாகத்திட்ட அனுமதி கேட்கணும் அப்படின்னா, நாமளே இந்த ஊர் நிர்வாகத்துக்கு சொந்தமானவங்க தான். நாமளே இந்த அரசாங்கத்துக்கு சொந்தமானவர்கள் தான். இந்த நிலம், பூமி, வீடு எல்லாமே அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்.
ரோடு எல்லாமே யாருமே தனிநபர் சொந்தம் கொண்டாடக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய தப்பு. அதுதான் தனி உடைமை என்பது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி ராஜ்யமாக, தனித்தனி அரசாங்கமாக செயல்படுவதற்கு முயற்சிக்கிறார்கள். தனக்குன்னு நிலத்தை நிறைய சேர்த்துக்கிறார். அங்கங்கே நிலங்களை வாங்கி போட்டு ஒரு தனி அரசாங்கமாக தன்னை உணர்கிறார்கள். அப்படி இல்லை, நாமெல்லாம் அந்த அரசாங்கத்துக்கு சொந்தமானவர்கள் என்பதை உணர வேண்டுமென்றால் யாருமே நிலம், வீடு இதெல்லாம் அவங்க காசு போட்டு வீடை கட்டக்கூடாது, காசு போட்டு நிலத்தை வாங்கக்கூடாது. அரசாங்கமே வீடு கட்டி கொடுக்கணும். அரசாங்கத்துக்கு தான் விளைநிலங்கள் அல்லது எந்த ஒரு நிலப்பரப்பும் சொந்தமாக இருக்கணும். அரசாங்கம் உனக்கு வேணும்னா அரசாங்கத்திட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு தொழில் தொடங்கணும், எனக்கு நிலம் கொடுங்க அப்படின்னு இலவசமாக கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு இந்த நிலம் அனைத்தும் அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்தால் உனக்கு வீடு கட்ட வேண்டுமா, அரசாங்கத்திட்ட கேளு, கட்டித்தரும். உனக்கு நிலம் வேணுமா, விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் வேணுமா, அரசாங்கம் கொடுக்கும் உனக்கு. இன்றைக்கி என்னைக்கு என்னாச்சு, எல்லா நிலத்தையும் தனி மனிதர்கள் சொந்தம் கொண்டாடுகிறார். அதனால என்ன ஆகிப்போச்சு, நம்ம தனி மனிதர்களுக்கு காசு கொடுத்தா தான் நம்மகிட்ட நமக்கு நிலம் வேணும்னா அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கு. பார்த்தீங்களா? அதான் தனி உடைமை மோகத்தால் ந நடந்த மிகப்பெரிய பாதிப்பு. அது இருக்கிற நிலமெல்லாம் அரசாங்கத்துக்கு தான் சொந்தம், யாரும் தனிநபர் வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது அப்படின்னா உனக்கு தேவையானதை அரசாங்கம் கொடுக்கும். அரசாங்கத்தில் விண்ணப்பித்தால் உனக்கு தேவையான நிலங்கள் கொடுக்கப்படும். உனது கோரிக்கை நியாயமாக இருந்தால், உனது தேவை நியாயமாக இருந்தால் அரசாங்கமே உனக்கு தேவையான நில நிலத்தை கொடுக்கும். நீ ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா அரசாங்கமே அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். தனிநபர் முதலீடெல்லாம் பண்ணாமல் அரசாங்கமே எல்லாத்தையும் பண்ணணும். அந்த மாதிரியெல்லாம் ஒரு வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம வாழாமல் விட்டுட்டோம்.